Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரத்தை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரலுடைய 16ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் விஸ்வாச ஆண்டுடைய முதல் மாதமான சித்திரையுடைய 3ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த புதன்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய புதன்கிழமை கிடையாது. மிகவும் விசேஷமான சக்தி வாய்ந்த ஒரு புதன்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன விசேஷமான சக்தி வாய்ந்த புதன்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சங்கடகர சதுர்த்தியானது வருது. வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி சாதாரணமான சங்கடகர சதுர்த்தி கிடையாது. மிகவும் விசேஷமான சங்கடகர சதுர்த்தி என்று சொல்லலாம். ஏன்னா புதன்கிழமை அதுவுமா வருது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை இந்த சங்கடகர சதுர்த்தியானது வருது. ஸோ இது ரொம்பவே விசேஷமான நாள். இந்த விசேஷமான நாளில் நாளை நாள் நாம் செய்ய வேண்டிய தானத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி இந்த சங்கடகர சதுர்த்தி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி. விஸ்வாச ஆண்டு பிறந்து முதல் மாதமாக சித்திரை மாதம் வருதுல, இந்த சித்திரை மாதத்தில் முதல் விசேஷமான நாளாக இந்த சங்கடகர சதுர்த்தி வருது. இந்த சங்கடகர சதுர்த்தியை நம்ம நம்மளோட வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு பயன்படுத்திக்கணும். அதுக்காக தான் இந்த தானம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன தானம் செய்யணும், அதை செய்கிறதுனால நம்ம வாழ்க்கை எப்படி மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு இந்த தானத்தை செய்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி பிள்ளையார் தான் எல்லாத்துக்குமே முழுமுதற் கடவுள் என்று சொல்லலாம். நம்ம எந்த ஒரு காரியம் செய்கிறதாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு பிள்ளையாரை வணங்கி தான் செய்யப்படும். ஒரு கோவிலுக்கே போனாலும் ஃபஸ்ட்டு பிள்ளையாரை வணங்கிட்டு தான் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய மூலவரை வணங்குறோம். அந்த மாதிரி கோவிலில் இருந்து எல்லாத்துலேயுமே முதன்மையாக இருக்கிறவர் விநாயகர் தான். விநாயகரை வழிபாடு செய்தாவே நம்மளுடைய சங்கடங்கள் மேக்சிமம் வந்து தீரும். அதுவும் சங்கடகர சதுர்த்தியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சங்கடங்களை அழிக்கக்கூடிய சதுர்த்தியாக வருது. அதனால் இந்த சதுர்த்தியில் நாம் செய்ய வேண்டிய தானத்தை பற்றி கரெக்டாக தெரிஞ்சு அதை பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த தானத்தினால உங்கள் விதியானது மாறும். சரி வாங்க, சங்கடகர சதுர்த்தியான நாளை நாள் செய்ய வேண்டிய தானத்தையும் அதனால் என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடியதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு அந்த தானத்தை பண்ணி பயனடைய முடியும். சரி வாங்க, என்ன தானம் எப்படி பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம்.
ஆக்சுவலி விநாயகர் என்றாலே நம்மளுடைய சங்கடங்களை தீர்த்து நல்ல முறையில் வாழ வைக்கக்கூடிய கடவுள் என்று சொல்லலாம். அப்படியான விநாயகருக்கு உகந்தது தான் சங்கடகர சதுர்த்தி. அவரை வழிபாடு செய்யும்போது நம்மளுடைய வினைகளை தீர்ப்பது மட்டுமின்றி நம்மளை செல்வ வளத்தோடு வாழ வைப்பார் என்பதில் சிறிதும் சந்தேகம் வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் அவரை நம்பி பரிகாரம் செய்யலாம். அப்படி வழிபாடக்கூடிய வேளையில் விநாயகருக்கு பிடித்த ஒரு பொருளை அவருக்கு நெய்வேத்தியமாக படைத்து அதை தானமாக நாளை நாள் கொடுக்கும்போது எப்பேற்பட்ட வறுமையில் இருக்கக்கூடிய நம்ம வாழ்க்கையிலையும் நல்ல நிலைமைக்கு மாற முடியும் என்று சொல்லப்படுது. அப்படி என்ன தானம் கொடுக்கணும், அது என்ன பொருள் என்பதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்ன பொருள் என்பதை, அதை எப்படி வைத்து வழிபாடு செய்யணும் என்பதை இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை கரெக்டாக நாளை நாள் செய்து பயன்பெறுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப காஸ்ட்லியான பொருள்லாம் கிடையாது, ரொம்ப சிம்பிளான பொருள் தான். இது எல்லாராலையும் பண்ண முடியக்கூடிய பொருள் தான். அதனால் அது என்ன பொருள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு மறக்காமல் அந்த பொருள் வைத்து தானத்தை செய்திடுங்க. தெய்வங்கள்லேயே கூட எளிமையான தெய்வம் என்பது விநாயக பெருமானை சொல்லலாம். வெறும் அவுள், பொறி, கடலை இது மூணையும் மட்டும் நெய்வேத்தியமாக வைத்தா கூட அதை ஏற்று நமக்கு அருள் புரியக்கூடிய அற்புதமான தெய்வம்தான் விநாயக பெருமான். அத்தகைய எளிமையான தெய்வத்திற்கு உகந்த பொருளாக சில இருக்கு. அந்த பொருட்களை வைத்து நெய்வேத்தியம் செய்யும்போது இன்னும் பலன் நமக்கு சொல்ல முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் கிடைக்கும். அப்படி விநாயகருக்கு மிகவும் பிடித்தமான பொருட்களை ஒன்று தான் கொழுக்கட்டை. ஆக்சுவலி இந்த சங்கடகர சதுர்த்தி நாளை நாளில் விநாயகருக்கு வைத்து இதை வழிபட்டால் நம்மளுடைய வாழ்க்கை நலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பெரும் என்பது ஐதீகம். இந்த வழிபாட்டை எப்படி செய்வது என்பதை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்க. அதை கரெக்டாக நாளை நாள் செய்து பயன்பெறுங்க. சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு பூஜை நாளை நாள் மாலை வேளையில் செய்வது உகந்தது. அந்த நேரத்தில் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்திற்கு சென்று விநாயகருக்கு அருகம்புல் வைத்து வெத்தலை பாக்கு பழம்லாம் வைக்க வேண்டும். விநாயகர் பற்றி விநாயகருடைய இதெல்லாம் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். அப்புறம் அவருக்கு மிகவும் பிடித்த கொழுக்கட்டையை நெய்வேத்தியமாக வைக்க வேண்டும். இந்த கொழுக்கட்டை நாளை நாள் குறைந்தது 8 என்ற எண்ணிக்கையில் வைத்து வணங்க வேண்டும். இது கண்டிப்பாக 8ங்கிறது வைக்கணும்னு சொல்கிறேன். இதற்கு மேலே எவ்வளோ வேணால் வைக்கலாம், இது உங்களுடைய விருப்பம். ஆனால் 8 எண்ணிக்கை என்பது ஒரு கணக்கு. இதை வைத்து கண்டிப்பாக வணங்கணும். இதை வைத்து வணங்கிய பிறகு ஆலயத்திற்கு வரக்கூடியவர்களுக்கு இதை தானமாக கொடுக்க வேண்டும். இந்த முறையில் நாளை நாள் விநாயகரை சங்கடகர சதுர்த்தி நாளில் வழிபாடு செய்யும்போது உங்களுடைய வறுமையானது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் போக்கி செல்வ நலத்தோடு வாழ வைப்பார். இந்த வழிபாட்டு முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருப்பின் நம்பிக்கையோடு செய்து பலனடைங்க.
நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கண்டிப்பாக வந்து கிடைக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி என்ன மாதிரியான கொழுக்கட்டை வைக்கணும் அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. ஸோ என்ன மாதிரியான கொழுக்கட்டை வைக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரி கொழுக்கட்டை வைக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பூரண கொழுக்கட்டை தான் வந்து ரெடி பண்ணணும். கொழுக்கட்டையில் நிறைய வகைகள் வந்து இருக்குது. பிடி கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, இந்த மாதிரி நிறைய கொழுக்கட்டை வகைகள் இருக்குது. இதில் நாளை நாள் விநாயகருக்கு என்ன கொழுக்கட்டை வைக்கணும்னா பிடி கொழுக்கட்டை தாங்க வைக்கணும். சாரி, பூரண கொழுக்கட்டை தான் வைக்கணும். பிடி கொழுக்கட்டை வைக்கக்கூடாது. பிடி கொழுக்கட்டையில் மாவு, வெல்லம், அப்புறம் தேங்காய் இது எல்லாமே ஒன்றா நாம் வந்து மிக்ஸ் பண்ணி ஆவியில் வேக வச்சு எடுப்போம். அதனால் இதில் இனிப்பு இதெல்லாம் வந்து நம்ம பிரித்து எடுக்க முடியாது, எல்லாமே ஒன்றா இருக்கும். இது வந்து நம்ம வைக்கிறது வேஸ்ட்டு. அதனால் பூரண கொழுக்கட்டை தான் ரெடி பண்ணும். பூரண கொழுக்கட்டை எப்படி ரெடி பண்ணணுன்னா மாவு அப்புறமேட்டு பூரணம் தனியாக ரெடி பண்ணி ரெண்டையும் சேர்த்து நாம் வேக வைத்து எடுக்கணும். ஆக்சுவலி பூரணத்துக்கு வந்து மெயினாக வந்து பொட்டுக்கடலை, எள்ளு, வெல்லம், தேங்காய் இது நாலுமே வந்து பயன்படுத்தணும். அப்புறம் நம்ம அதோட மேலே அந்த இதுக்கு வந்து மாவு வந்து அரிசி மாவு பயன்படுத்தணும். சாஃப்டாக இருக்கக்கூடிய அரிசி மாவு பயன்படுத்தணும். அரிசி மாவு பயன்படுத்தி பூரணத்துக்கு இதெல்லாம் பயன்படுத்தி பூரணம் ரெடி பண்ணி அதை வேக வைத்து நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை ஒரு 10 பேருக்கு தான தர்மம் கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் நமக்கு எவ்வளோ பலன் இருக்குங்கிறத கொடுத்ததுக்கு பின்னாடி நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ நம்பிக்கையோடு கொடுத்து பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. இந்த கொழுக்கட்டையை நீங்கள் கடைகளெல்லாம் வாங்கிலாம் கொடுக்கக்கூடாது, நீங்களே வீட்டில் ரெடி பண்ணி கொடுக்கணும். டேஸ்ட்டு கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஏதாவது உங்களுக்கு சொதப்பினாலும் பரவாயில்ல, நீங்களே செய்து நீங்களே வந்து படைத்து விநாயகருடைய பெயரை சொல்லி தானம் பண்ணுங்கள். இதை நீங்கள் கோவிலுக்கு போய் பண்ண முடியல, எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்க வீட்லேயே கூட பண்ணி வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட தானம் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குறீங்கள, இந்த மாதிரி தான் கொழுக்கட்டை இருக்கும். இந்த கொழுக்கட்டை தான் வந்து ரெடி பண்ணும். வீட்லேயே விநாயகரை அழகாக வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு பிடித்த மாதிரி அவருக்கு மலர்கள்லாம் சுற்றி நகைகள்லாம் வந்து போட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெடி பண்ணி அவரை வழிபாடு செய்யுங்க. ஒவ்வொரு மாதமும் இந்த மாதிரி செய்யணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து செய்யணுங்க. நம்ம ஒவ்வொரு நாளுமே வந்து சாப்பிட்றோம், குளிக்கிறோம், ஏன் அதெல்லாம் பண்ணுறோம்? நம்ம நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால தானே. அதனால் ஒவ்வொரு நாளுமே தெய்வ வழிபாடு செய்கிறது நல்லது தான். அதுவும் திதி அறிந்து செய்கிறது நல்லது தான். ஸோ செய்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வந்து வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளைய சங்கடகர சதுர்த்தி நாளுடைய சிறப்பையும் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் செய்ய வேண்டிய தானத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை வந்து பண்ணி பயன்பெறட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.